அப்படி இல்லைங்க.
தமிழர்களின் முக்கிய பண்டிகையான உழவர் திருநாளாம் தைப்பொங்கலை அடுத்து வரும் பட்டிப்பொங்கல் தினத்தினை உலகெங்குமுள்ள இந்துக்கள் மிக சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள உழவர்களின் இல்லங்களிலும் ஆலயங்களிலும் விசேட விதமாக பசுக்கள் பட்டு வஸ்திரங்கள் பூமாலைகளினால் அலங்கரிக்கப்பட்டு மாட்டுப்பட்டிகளிலும் இல்லங்களிலும் பட்டிப்பொங்கல் பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. ஈழத்து திருச்செந்தூர் என போற்றப்படும் மட்டக்களப்பு கல்லடி திருச்செந்தூர் முருகன் ஆலயத்தில் இன்று காலை பட்டிப்பொங்கல் விழா சிறப்பாக இடம்பெற்றது. மக்களின் வாழ்வில் ஒன்றர கலந்த பசுக்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காகவும் பசுக்களை வணங்கி வழிபடும் நாளாக இது கருதப்படுகின்றது. இவ்வாலயத்தில் பசுக்கள் அலங்கரிக்கப்பட்டு பொங்கல் பொங்கப்பட்டு பசுக்களுக்கு பூஜைகள் நடைபெற்றன. ஆலயத்தின் பிரதம குரு சிவஸ்ரீ சிச்சவேசன் தலைமையில் இந்த வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் பெருமளவான அடியார்களும் கலந்து கொண்டனர். குலம் காக்கும் பசுவை காப்போம் எனும் துணைப்பொருளில் பட்டிப்பொங்கல் விழா சிறப்பாக நடாத்தப்பட்டது.
இங்க வாங்க.
பృథక్సైద్వారం பரம் நிர்குணம் நிர்விசேஷம் நிரேகம் பரபிரம்ம ரூபம் கணேசம். ஓம் ராஜாதிராஜாய பிரசக்கிய சாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மகே சமே ஆய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது கிரண்மயேன பாத்திரேன சத்யஷ்டாபிதம் முகம் விஷ்ணுமுகூர்த்தம் மகாபுருணம். யமாவித்யுதோ பாந்திருதோ யமக்னிः தமேவ பாதம் ஓமாத்ரே நமः. நோ ஓமாத பிரச்சோதயாத்.
भूर्भुवस्सुवरत्सर्वण्यं भर्गो देवस्य धीमहि। ஓம் சக்தி கோமாதா போற்றி. ஓம் காமதேனு தாயே போற்றி. ஓம் காயத்ரி ரூபமே போதம் நீயே போற்றி. ஓம் குலம் காக்கும் குமரியே போற்றி. ஓம் ஓம் தாய்க்கும் தாயே போற்றி. ஓம் தியாகத்தின் உருவமே போற்றி. ஓம் உலகனைத்திக்கும் அன்னையே போற்றி. ஓம் உமையின் பிரியே போற்றி. ஓம் உலக சக்தியே போற்றி. ஓம் 18 சக்தியே போற்றி. ஓம் 18 சித்தர்கள் வாரும் பராபரையே போற்றி. ஓம் தாய்ஸ்தானம் பெற்ற கோமாதா போற்றி. ஓம் மலைக்கொடி வாழும் மரகதமே போற்றி. ஓம் ஓம் சுகந்த மனம் தரும் சுந்தரியே போற்றி. ஓம் ஜெகன்மாதாவே. ஓம் தீர்க்க சுமங்கலி வடிவமே போற்றி. ஓம் சுபசகுண வடி ஓம் அழகான சுந்தரியே போற்றி. ஓம் எம் குலத்தாயே போற்றி. ஓம் நடுவில் உமையே போற்றி. ஓம் இடநாசையில் ஓம் சந்தானத்தை தந்திடுவாய் போற்றி. ஓம் இன்னல்கள் தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஏழ்மை நிலை போக்குவாய் போற்றி. ஓம் மருத்துவம் புரிந்திடுவாய்
அவரையும் சுடுதோ? என்ன பண்ணுறது?
எல்லா இடமும் உங்களுக்கு முழு இடத்தையும் கொட்டி கொட்டி வைக்க.
அந்த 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 புள்ள குடிக்க சாப்பிடுது. நீங்கள்.